வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொத்மலை பஸ் விபத்துக்கான முக்கிய காரணம் வெளியானது. பஸ்ஸை ஓட்டி பரிசோதித்த நிபுணர் குழாம். 23 உயிர்களை காவு கொண்ட பஸ் நேர அட்டவணைக்கு புறம்பாக பயணித்துள்ளது. அதிரடி குற்றச்சாட்டு. ஹட்டனிலிருந்து ஆபத்தான குறைபாடுகளுடன் பயணித்த 11 பஸ்கள் சிக்கின. போலீசார் அதிரடி. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் கலந்துரையாடலுக்கு அழைத்தும் வராத அதிபரும் ஆசிரியரும். சப்ரகமுவ பல்கலை மாணவன் மரணம். சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டத்தால் பதற்றம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார்.
உள்நாட்டு செய்திகள்.
கண்டி நுவரெலியா வீதியில் கொத்மலை கெரண்டி எல்ல பகுதியில் 23 பேரின் உயிரை பறித்து பலரை காயப்படுத்திய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகத்தால் நியமிக்கப்பட்ட குழுவின் அதிகாரிகள் வியாழக்கிழமை அன்று ஸ்தலத்தை பார்வையிட்டு விபத்துக்குள்ளான பேருந்து குறித்து முறையான விசாரணையை தொடங்கினர். மோட்டார் வாகன துறையின் உதவி ஆணையர் அருண பசிலேகம தலைமையிலான இந்த குழுவில் தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளர் பிரபாத் ராஜதேவ, நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டார உள்ளிட்ட 6 அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கதிர்காமம் இலங்கை போக்குவரத்து டிப்போவின் தொழில்நுட்ப பிரிவின் அதிகாரிகளின் பெரும் ஒத்துழைப்புடன் விபத்தில் சிக்கிய பேருந்து மீண்டும் இயக்கப்பட்டு முறையான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பேருந்தின் பிரேக்கிங் சிஸ்டம், சக்கரங்கள் மற்றும் பிற உதிரி பாகங்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது.
மோட்டார் வாகனத்துறையின் உதவி ஆணையர், நுவரெலியா பிரிவின் துணை போலீஸ் மா அதிபர் DIG Priyantha De Silva, Nuwara Eliya பிரிவின் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட ஊழியர்களின் முழு ஆதரவுடன் விபத்தில் சிக்கிய பேருந்து குறித்து முறையான விசாரணையை மேற்கொண்டார். பேருந்து விபத்து தொடர்பான முறையான விசாரணைக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மோட்டார் வாகனத்துறையின் உதவி ஆணையர் அருண பசிலேகம,
ඒ විධිමත් පරීක්ෂණයට සම්බන්ධ සියලුම දත්ත සහ තොරතුරු සමග පරීක්ෂණ කටයුතු කළා. ඒ අනුව මේකේ අවසාන තීරණයක් අපිට දෙන්න පුළුවන්. එහෙම නැතුව මේකේ නිගමනයක් අපිට පැහැදිලිව, මොකද මේක උසාවියට යා යුතු කටයුත්තක්. මේක සමාජ මාධ්‍යවල හෝ එහෙම නැත්නම් වෙනත් මේකට දෙන්න කලින් මේ සියලු තොරතුරු අපි පොලිසිය සහ අපේ මෝටර රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුවේ කොමසාරිස් ජෙනරාල්තුමාට වාර්තා කරනවා. ඊට පස්සේ ඒ අනුව ඉදිරි කටයුතු කරන්න පුළුවන්.
பேருந்து விபத்து குறித்து முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்ட பிறகு முறையான விசாரணையை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கும் பொறுப்பை மோட்டார் வாகன ஆணையர் நாயகம் தனக்கு வழங்கியுள்ளார். இதன்படி விபத்து தொடர்பான முறையான விசாரணை அறிக்கை எதிர்காலத்தில் நுவரெலியா நீதவான் நீதிமன்றம், மோட்டார் வாகன ஆணையர் நாயகம் மற்றும் போலீசாரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று மோட்டார் வாகன துறையின் உதவி ஆணையர் அருண பசிலேகம தெரிவித்தார். விபத்து குறித்து முதற்கட்ட விசாரணை நடத்திய நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டார பேருந்து ஓட்டுநர் தூங்கியதால் விபத்து ஏற்பட்டதாக முடிவு செய்திருந்தார். கொத்மலை பேருந்து விபத்து தொடர்பாக மோட்டார் வாகன துறையால் நடத்தப்பட்ட முறையான விசாரணை நிறைவடைந்துள்ளது. விபத்துக்கான காரணம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று முதற்கட்ட விசாரணையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இலங்கை போக்குவரத்து சபை உரிய நேர அட்டவணையை பின்பற்றாமையாலேயே கொத்மலை, ரம்பொடை, கெரண்டி எல்ல பகுதியில் அண்மையில் 20க்கும் மேற்பட்டவர்களின் உயிரை காவு கொண்ட பேருந்து விபத்து இடம்பெற்றதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யமுனு விஜயரத்ன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த விபத்துக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கேரண்டி எல்லையில் விபத்துக்கு உள்ளான அரச பேருந்து அனுமதிக்கப்பட்ட நேர அட்டவணைக்கு புறம்பாக செயற்பட்டுள்ளது. இவ்வாறு ஒழுங்கற்ற முறையில் சேவையை முன்னெடுக்க தீர்மானித்தமைக்கான பொறுப்பினை இலங்கை போக்குவரத்து சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல இடங்களில் அரச பேருந்துகள் உரிய நேர அட்டவணைக்கு அமைய சேவையில் ஈடுபடுத்தப்படுவதில்லை. 2012ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஊடாகவே அனைத்து பயணிகள் பேருந்தின் சேவைகளின் நேர அட்டவணை தயாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு இடம்பெறுவதில்லை என்ற குற்றச்சாட்டையும் கெமுனு விஜயரத்ன முன்வைத்துள்ளார். ஹட்டனில் இருந்து நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பேருந்துகள் நேற்று கினிகத்தேன போலீசாரால் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் உள்ள கினிகத்தேனவின் அம்பகமுவ பகுதியில் நீண்ட தூர சேவை பேருந்துகளின் பரிசோதனை நடைபெற்றது. இந்த நடவடிக்கையின் போது பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் குறைபாடுகளுடன் இயக்கப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் 5, தனியார் பேருந்துகள் 6 உட்பட 11 சாரதிகள் மீது ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சில பேருந்து சாரதிகளுக்கு குறைபாடுகளை சரி செய்ய உத்தரவுகள் வழங்கப்பட்டன. இந்த பேருந்து பரிசோதனையின் போது பயணிகளை விழிப்புணர்வு செய்யும் வகையில் பேருந்து சாரதிகள் போக்குவரத்து விதிகளை மீறுவது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டனர்.
ඒ වගේ වැරදි කරලා ඔබගේ ජීවිත අනතුරට මේ මහත්තයා රිය පදවනවා නම් අපේ කොට්ටාස භාර පොලිස් අධිකාරිතුමා ඉන්නවා.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் சிறுமி ஒருவர் உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு போலீஸ் மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிஹால் சந்திரசிறி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் அதிபரும் உயிர் மாய்த்து கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்தார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 10 மாணவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் 2ஆம் வருட மாணவர் சரித் தில்ஷான் கடந்த ஏப்ரல் 29ஆம் திகதி தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். மன அழுத்தம் காரணமாக தவறான முடிவெடுத்ததாக அவர் கடிதம் எழுதியிருந்தாலும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பகிடிவதையை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குற்றம் சாட்டினர். இத்தகைய சூழலில் இந்த விவகாரம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த உயர்கல்வி அமைச்சு ஒரு விசாரணை குழுவை நியமித்தது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்தவால் 3 பேர் கொண்ட குழுவும் நியமிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் சரித்துடன் பகிடிவதைக்கு உள்ளானதாக கூறப்படும் 20 மாணவர்களிடமிருந்து சமநலவெவ காவல்துறையினர் அண்மையில் வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். பின்னர் பகிடிவதை சம்பவம் தொடர்பான விசாரணை பதில் காவல்துறை மா அதிபரின் உத்தரவின்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 10 மாணவர்களையும் எதிர்வரும் 29ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய மாணவர்கள் இன்று பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இது திட்டமிட்டு எங்களது மக்களின் தொழில் உரிமத்தையும் இந்த பிரதேச மக்களின் வாழ்வாதாரத்தை அளிப்பதற்காகவும் திட்டமிட்டு செய்யப்படுற செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இங்கிருந்து இந்த மக்களின் உற்பத்தி பொருட்களை கொண்டு போய் வேறு இடங்களில் இருக்கக்கூடிய உப்பு தொழிற்சாலைகளில் வேலை வழங்குகிறார்கள். அது எந்த அளவு நியாயமானது? இந்த பிரதேசத்தில் இந்த உப்பள வளங்களை எடுத்துக்கொண்டு இந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மறுக்கும் எந்த செயலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு தேசிய உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்திற்கு முன்னால் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், ஆனையிறவு உப்பளத்தில் தற்போதுள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் எம்மை பழிவாங்குவது போல் செயற்படுகின்றனர்.
நாங்க போராடுறோம், எங்களோட உரிமையை கேட்டு தான் போராடுறோம்.
அவர் மீடியாவை அவர் உள்ள வர வேணாம்னு சொல்றாரு. மீடியாவை அவர் உள்ள வர வேணான்றாரு. அதே மாதிரி அவரும் வெளியே வர மாட்டேங்கிறாரு. எங்கள்கிட்ட அவர் கதைச்சு நாங்கள் 3 நாளாக வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் அழகா வந்து கதைக்கலாம்.
எமக்கு உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை. எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை. குடிநீர் பிரச்சனை காணப்படுகிறது. குடிநீரை வெளியே உள்ள தாங்கியில் இருந்து தான் உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டும். மதியம் 10 மணி ஆனதும் நாங்கள் எடுத்துச் செல்லுகின்ற குடிநீரோ அல்லது தாங்கியில் உள்ள குடிநீரோ மிகவும் சூடாகி காணப்படும். ஆகையால் நாங்கள் அதனை குடிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இந்த மாதம் தொடங்கி இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமலே இருக்கின்றோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகின்றனர். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகின்றனர். வேலை செய்யும் எமக்கு சீருடைகளோ பாதுகாப்பு கவசங்களோ வழங்கப்படுவதில்லை என தெரிவித்தனர்.
அவங்க களவெடுக்கிறவங்கள அவனுக்கு எதிராக முறைப்பாடு செய்ய ஒரு இடம் இருக்கு.
தமிழர் தாயகங்கள் எங்கும் கடந்த கால யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்வதோடு அந்த காலத்தில் நிகழ்ந்த போர்க்குற்றங்களுக்கு நீதியை கோரும் நோக்குடன் ஒவ்வொரு ஆண்டும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் விசுவமடு சுண்டைக்குளம் சந்தி பகுதியில் வர்த்தகர்கள், இளைஞர்கள் இணைந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கியுள்ளனர். இதனை சில பௌத்த பிக்குகள் அருந்தியுள்ளனர். அவர்கள் இந்த செயலின் மூலம் இன அமைதிக்கும் புரிந்துணர்வுக்கும் தாங்கள் உறுதியாக இருப்பதை வெளிப்படுத்தும் விதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்வு முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தலின் ஒரு முக்கியமான கட்டமாகவும் பௌத்த பிக்குகள் செய்த இந்த செயல் தமிழ் மக்களிடையே உணர்வு பூர்வமான வரவேற்பை பெற்றுள்ளது. பௌத்தர்களின் இந்த ஆதரவு இனங்களுக்கிடையிலான ஒற்றுமையை வலுப்படுத்தும் முயற்சியாக கருதப்படுகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு துறை எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி தனது கட்சியின் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு துறையை சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதையோ அல்லது சபைகளில் பதவிகளுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதையோ தடுப்பதற்கு ஜனாதிபதியினால் முயற்சிக்கப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக எங்களால் மாற்று வழிகளை பின்பற்ற நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர்,
අපිට වැඩි සංඛ්‍යාවක් මන්ත්‍රී සංඛ්‍යාවක් තියෙන පළාත් පාලන ආයතනවලත් විපක්ෂය යම්කිසි උත්සාහයක් දරනවා නම්, ඒව බලය අල්ලනවා නම් එතුමා මාස 3-4කින් ඒවා අයින් කරලා දානවා. මොකද පාර්ලිමේන්තුවේ එතුමාට 159ක් ඉන්නවයි කියලා මතක තියාගන්න, අපි නීති වෙනස් කරලා හරි මේ වැඩේ කරන්න දෙන්නේ නැහැ කියන අදහස එතුමා ප්‍රකාශ කළා.
எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்தால் அதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் அதிக உறுப்பினர்களை வென்றுள்ள சபைகளில் ஆட்சி அமைக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிக்குமாக இருந்தால் 3 மாதங்களில் அதனை நீக்கி விடுவதாகவும், பாராளுமன்றத்தில் தமக்கு 159 உறுப்பினர்கள் இருப்பதால் சட்டத்தை மாற்றவும் தயார் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இவ்வாறான நிலைமையில் எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியை பிடித்தால் தாம் சட்டத்தை திருத்தியாவது அதனை தடுப்போம் என்றும் கூறியுள்ளார். முறைமை மாற்றம் செய்வதாக கூறியே ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் கடந்த ஆட்சியாளர்களின் குரல்களை போன்ற குரலே இந்த ஜனாதிபதியிடம் இருந்தும் வருகின்றது. அவ்வாறு ஜனாதிபதி கூற முடியாது. 50% அதிகமான ஆசனங்களை அவர்கள் பெற்றிருந்தால் வாக்கெடுப்பு இன்றி தலைவர்களை நியமிக்க முடியும். 50% அதிகமான ஆசனங்களை அவர்கள் பெற்றிருந்தால் வாக்கெடுப்பு இன்றி தலைவர்களை நியமிக்க முடியும். ஆனால் எதிர்க்கட்சிகள் அதிக ஆசனங்களை கொண்டிருக்கும் போது வாக்கெடுப்பு நடத்தலாம். ஆனால் ஜனாதிபதியோ இதனை நிறுத்துவதற்காக அச்சுறுத்தலை விடுக்கின்றார். இவரின் கருத்து மிகவும் பயங்கரமானது. தமது தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தமது தோல்வி ஏன் என்று ஆராயாது உறுப்பினர்களை அச்சுறுத்தல் விடுக்க முயற்சிக்க கூடாது. ஜனாதிபதியின் இந்த கருத்தின் பின்னர் மேலும் 10% வாக்குகள் குறைவடைந்திருக்கும். ஜனாதிபதியின் இந்த கருத்து சட்டத்திற்கு மேலாக இருப்பதாகவே கருத வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல் முறைமை தவறான முறைமை என்று கூறுகின்றனர். பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் நாங்கள் இதனை கூறினோம். அதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அது தவறான முறைமையாக இருந்தாலும் நாட்டின் சட்டத்தை மாற்ற முடியாது. வேண்டுமென்றால் புதிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். இதனை விடுத்து அச்சுறுத்தல்களை விடுத்து கருத்துக்களை வெளியிட முடியாது. ஜனாதிபதி கூறுவது போன்று செய்ய முயற்சித்தால் இதற்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்று மாற்று வழிகளை எங்களுக்கும் செய்ய நேரிடும். சட்டத்தின் முன்னால் சகலரும் சமம் என்றால் நீங்கள் சட்டத்திற்கு மேலாக இருக்க முடியாது. அவ்வாறான கருத்துக்களை வெளியிட முடியாது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என்றார். தங்களிடம் 3/2 பெரும்பான்மை உள்ளதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்று முன்தினம் புதன்கிழமை விஹார மகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழ் அரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், அதிகாரம் ஊழல் செய்கிறது, முழுமையான அதிகாரம் முற்றிலும் ஊழல் செய்கிறது என்று குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தனக்கு 2/3 பங்கு பெரும்பான்மை இருப்பதாக அச்சுறுத்துகிறார். விசித்திரமாக அவர் தன்னிடம் உள்ள நிறைவேற்று அதிகாரத்தை குறிப்பிடுகிறார். அதிகாரம் ஊழல் செய்கிறது, முழுமையான அதிகாரம் முற்றிலும் ஊழல் செய்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபையில் உள்ள 41 இடங்களில் 10 இடங்கள் பெரும்பான்மையை கொண்டுள்ளன என்று அவர் கூறும்போது அவரது கணித தகைமை வெளிப்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வருடத்தில் முதல் 5 மாதங்களில் இடம்பெற்ற 902 விபத்து சம்பவங்களில் 965 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 1842 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் சாரதிகளின் கவனயீனம் காரணமாகவே அதிக விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துகளுக்கு பிரதான காரணங்களாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் மே 13ஆம் திகதி வரை நாடு முழுவதும் இடம்பெற்ற 902 வீதி விபத்துகளில் 965 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 1842 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நுவரெலியா கம்பலை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டி எல்ல பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கதிர்காமம் பகுதியிலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பஸ்ஸின் சாரதி உள்ளிட்ட 23 பேர் உயிரிழந்ததுடன் 47 பேர் காயமடைந்திருந்தனர். கடந்த புதன்கிழமை கொத்மலை ரம்பொடை பகுதியில் வேன் விபத்துக்குள்ளானதில் 17 பேர் காயமடைந்துள்ளனர். ராஜாங்கனை பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி சுற்றுலா சென்றிருந்த தரப்பினரே இந்த விபத்தை எதிர்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டி அலதெனிய குழு கம்மன பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 37 பேர் காயமடைந்த நிலையில் அவர்கள் பேராதனை, கண்டி மற்றும் தித்த பஜ்ஜல வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்து விபத்துகளை குறைப்பதற்காக நாடு முழுவதும் ஒரு விசேட திட்டத்தை செயல்படுத்த இலங்கை போலீஸ் திட்டமிட்டுள்ளதுடன் மேலும் அதன் கீழ் சாரதிகளுக்கு விழிப்புணர்வு திட்டங்களும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இலங்கையில் சிறுவர்களிடையே தற்போது இன்ஃபுளுவென்சா, டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்குன்குனியா ஆகிய 3 நோய்களின் பாதிப்பும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் அதிகமாக பயணம் செய்தமை மற்றும் அதிக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டமையே இதற்கு காரணமாகும். இந்த வைரஸ் நோய்களில் இன்ஃபுளுவென்சாவின் பாதிப்பு அதிகமாக காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை மற்றும் நுளம்புகளின் அதிகரிப்பு காரணமாக பல தொற்று நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு நோய்களின் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிக்குன்குனியாவின் அறிகுறிகளில் காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, உடல் வலிகள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் ஏற்படும் கருப்பு நிற அடையாளம், கைகள் மற்றும் கால்களில் கருப்பு புள்ளிகள் ஆகியவை அடங்கும். சிக்குன்குனியா என்பது டெங்குவை உண்டாக்கும் 2 வகையான நுளம்புகளால் பரவும் நோயாகும். மேலும் டெங்கு காய்ச்சலும் அதிகரித்து வருவதால் சுகாதாரத்துறை விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இருமல் மற்றும் சளி போன்ற அறிகுறிகளுடன் காய்ச்சலும் சில நேரங்களில் காய்ச்சல் மாத்திரமும் இருக்கலாம். எனவே அத்தகைய சிறுவர்களை மாணவர்கள் கூடும் பிற இடங்களுக்கும் அனுப்புவதற்கு முன்பு அவர்களை குணப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாடசாலை ஒன்றின் மாணவர்கள் இருவருக்கிடையில் நேற்று வியாழக்கிழமை ஏற்பட்ட வாய் தகராறு கைகலப்பாக மாறி மாணவர் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை புல்மோட்டை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் க.போத்த உயர்தர மாணவன் ஒருவருக்கும் க.போத்த சாதாரண தரம் பயிலும் 16 வயது மாணவனுக்கும் இடையே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முதலாம் தவணை பரீட்சை பாடம் முடிவுற்ற நிலையில் வெளியேறிய மாணவனையே உயர்தரம் கற்கும் மாணவன் பின்தொடர்ந்து சென்று வாக்குவாதப்பட்டு சவரக்கத்தியால் கழுத்தை அறுத்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முற்பகல் 11:30 மணியளவில் நடந்துள்ளது. படுகாயமடைந்த மாணவன் முதலில் புல்மோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மாணவனை தாக்கி காயம் ஏற்படுத்திய மாணவனை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். காதல் விவகாரமே மேற்படி மோதலுக்கு காரணம் என அறிய முடிகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானின் அணுசக்தி திட்டத்தை பொறுத்தவரை புத்திசாலித்தனமான தீர்வு வேண்டுமா அல்லது கொடூர தாக்குதல் வேண்டுமா என்பதை அந்நாடு முடிவு செய்ய வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக அமெரிக்கா குற்றம் சுமத்தி வருகிறது. அணு ஆயுத உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என்றும் அமெரிக்கா தொடர்ந்து ஈரானை எச்சரித்து வருகிறது. இந்நிலையில் கட்டார் தலைநகர் தோஹா வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மன்னர் தமிம் பின் ஹமாத் அல் தானியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து வணிக தலைவர்களையும் சந்தித்து பேசினார். அப்போது அவர் ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்வது அல்லது வான்வழி தாக்குதல்களை எதிர்கொள்வது என இரண்டு தீர்வுகள் மாத்திரமே அந்நாட்டுக்கு உள்ளன. பிரச்சினையை மிருகத்தனமான முறையில் அல்லாமல் புத்திசாலித்தனமான முறையில் தீர்க்க முடியுமா என்று பார்க்க விரும்புகிறோம். புத்திசாலித்தனம் அல்லது மிருகத்தனம் என இரண்டு மாத்திரமே உள்ளன. அவை இரண்டு தான் மாற்று வழிகள். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ராஜதந்திர ஒப்பந்தத்துக்கு கட்டாரின் ஆளும் அமீர் Sheikh Tamim bin Hamad Al Thani அழுத்தம் கொடுத்து வருகிறார். ஈரான் அமீரை பெற்றிருப்பது அதன் அதிர்ஷ்டம். ஏனென்றால் அவர் உண்மையில் அவர்களுக்காக போராடுகிறார். ஈரான் மீது நாம் ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்துவதை அவர் விரும்பவில்லை. அவர் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யலாம் என்று கூறுகிறார். ஈரான் அமீருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று ட்ரம்ப் கூறினார்.
துருக்கி வெளிப்படையாக தனது பாகிஸ்தான் ஆதரவை தெரிவித்து இந்தியாவிற்கு சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூண்ட நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாத பகுதிகளை இந்தியா தாக்கியது. அதற்கு பதில் தாக்குதல் நடத்த முயன்ற பாகிஸ்தானின் முயற்சிகளையும் தடுத்தது. இந்நிலையில் இந்த போரில் பாகிஸ்தானுக்கு துருக்கி ட்ரோன் உள்ளிட்ட ஆயுதங்களை வழங்கி உதவி செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்திய வியாபாரிகள் துருக்கியுடனான பல வியாபாரங்களை நிறுத்தியுள்ளனர். ஆனால் அதை பற்றி கவலைப்படாத துருக்கி தனது பாகிஸ்தான் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. இது பற்றி அறிக்கை வெளியிட்ட துருக்கி ஜனாதிபதி ஏர்டோவன், துருக்கி பாகிஸ்தான் இடையேயான சகோதரத்துவம் உண்மையான நட்புக்கு சான்று. உலகில் ஒரு சில நாடுகள் மாத்திரமே இப்படி ஒரு நட்புறவை கொண்டிருக்கின்றன. துருக்கியை போலவே பாகிஸ்தானிலும் அமைதி, ஸ்திரத்தன்மை உருவாக விரும்புகிறோம். கடந்த காலங்களைப் போலவே எதிர்காலத்திலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்போம் என கூறியுள்ளார்.
Phone conversation I had with my brother, Prime Minister of Pakistan, Shehbaz Sharif, was quite significant. Once again, I congratulate our Pakistani brothers for their patience.
இதே நேரம் பாகிஸ்தானில் உள்ள எந்த ஓர் அணு உலையில் இருந்தும் கதிர்வீச்சு கசிவு இல்லை என்று உலகளாவிய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி முகமை உறுதிபட தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.